தீர்த்தம் தானே?
திருச்செந்தூர் கடலில் மீண்டும் நான்கு அடி உயர கல்வெட்டு.
தீர்த்தம் தான் சாமி.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடப்பது என்ன? கடல்ல வந்த அலையில அந்த கல் புரண்டு விழுந்திருக்கு. அப்போ அந்த கல்ல சில எழுத்துக்களை கண்டறிஞ்சிருக்காங்க. உடனடியா கோவில்ல இருந்த பணியாளர்கள் அந்த கல்வெட்டுக்கு மேல திருநீரை கொண்டு தேய்ச்சு பார்க்கும்போது அதுல பல எழுத்துக்களை படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த எழுத்துக்கள் எல்லாமே இப்ப இருக்கிற காலகட்டத்துல இருக்கிற எழுத்துக்கள் அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த கல்வெட்டுல முனி தீர்த்தம் அப்படின்னு தலைப்பிடப்பட்டு எழுதப்பட்டிருக்கு. அதுக்கு கீழே இதன் பலன் ஆன்மாக்களை கட்டி இருக்கிற நல்வினை தீவினை ஆகிய இரும்பு சங்கிலியை தேய்ப்பதற்கு அறத்தை போலிருந்து பலனை கொடுக்கும் அப்படிங்கிற வாசகம் பொறிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே டிசம்பர் மாதம் இதே திருச்செந்தூர் கடற்கரை பகுதியில ரெண்டு கல்வெட்டுகள் கரை ஒதுங்கி இருந்தது. அதுல மாதா தீர்த்தம், பிதா தீர்த்தம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருந்தது. இப்போ இதே மாதிரி இன்னொரு கல்வெட்டு கிடைச்சிருக்கிறது உண்மையிலேயே ஆச்சரியப்பட வச்சிருக்கு.